கிளம்பி கிளம்பி மேலே கிளம்பி மேலே கிளம்பி மூச்சு வாங்குறக்காண்டி கிளம்பும். கிளம்பிட்டான் பாருங்க.
மீனே பார்க்கல, முதல்ல நானும் மீனை பார்க்கல.
இன்னும் ரெண்டு போது பாருங்க. பாருங்க, முனிசு பல்லால கடிச்சிட்டாங்க மீனை. ஏழாவது நாள் சாயங்காலம் 4 மணிக்கு போட்ட வலைய இப்போ வந்து காலைல அடுத்த நாள் எட்டாவது நாள் நம்ம காலைல ஒரு 7:30 போல வலை வந்து முடிய போகுது. நைட்டு 1 மணிக்கெல்லாம் நம்ம வலையை பிடிச்சி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ மீன்கள் வந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ள போகலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கட்டா வலையை வந்து இழுத்துக்கிட்டு இருக்கோம். நாலாவது கட்டா வலை வந்து முடிய போகுது. ஏன்னா கொடிக்கம்பு வந்துருச்சுங்க.
அவரு 7-8 வருஷமா அப்படிதாங்க இருக்காங்க. சரி, இப்பதான் ஒரு கூட தண்ணி நீங்களே ஊற்றி வரலாம்.
இப்போ நம்மளுக்கு வலையில ஒரு வரிச்சூரை வந்திருக்கு. நம்ம ஸ்டாலின் தான் ஓடி போய் வந்து மீனை தட்ட போறாங்க. ஒரு பெரிய மீன் வந்து கடல்ல தட்டி விழுந்துருச்சு. இப்போ அதான் ஆள் வந்து பாஞ்சிட்டான் முனிசு.
கைத்த போடுங்க, கைத்த போடுங்க. மீனே பார்க்கல, முதல்ல நானும் மீனை பார்க்கல. என்னதுனே தெரியல, என்ன பார்த்தேன்
இது கொடிக்கம்பு கயிறு பல்லால கடிச்சு ஏறுறான் பாரு. பாருங்க, முனிசு பல்லால கடிச்சிட்டாங்க மீன். எவ்வளவு பெரிய மீன்.
இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பன்னி குட்டிங்க. இங்கிலீஷ்ல வந்து நாங்கள் ஸ்வாட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அந்த மீனை. பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கட்டா பழம் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அஞ்சாவது கட்டா பிடிக்க போக வேண்டியதான். அதில் எவ்வளோ மீன் வரப்போகுது நம்மளுக்கு தெரியல. மொத்தமே நம்ம 4 கட்டாப்பில் பிடிச்ச மீன்கள் தான். பார்த்தீங்க அப்படின்னா இருங்க காட்டுறேன். ஒரு பெரிய பன்னி ஒன்று, ஒரு சின்ன பன்னி ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சூறையெல்லாம் கிடக்கு பாருங்க. இவ்வளோதான். அப்படின்னா லாஸ்ட் கட்டாப்பில் உள்ள கொடிக்கம்பை வந்து பிடிச்சிட்டோம். இந்த குடல் வந்து நம்ம ஏன் எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா களைய போகிற வரைக்கும் இந்த மீன் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். குடல் இருந்துச்சு அப்படின்னா மீன் கெட்டு போயிருங்க, பெரிய பெரிய மீன்லாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பன்னில உள்ள குடல் எடுத்தாச்சு. கூடவே சேர்த்து இதயத்தையுமே கலட்டி எடுத்துட்டா நம்ம பங்கு முடிச்சு. இது என்ன செய்ய போறோமாக்கா? தண்ணியில போட போறாராம், போட்டாச்சுங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சவரவாய மீனுங்க. வேற லெவலில் டேஸ்டா இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு சீலா மீன் வஞ்சர மீன் கணக்காவே இருக்கும் இந்த மீன் வந்து. ஆனால் வஞ்சர மீன் கிடையாது. இது வந்து கிலோ 300 ரூபா அவ்வளோதாங்க போகும். வஞ்சர மீன் அப்படின்னா கிலோ 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா இந்த ரேஞ்சு போகும். பார்த்துக்கங்க, நல்லா பார்த்துக்கங்க. இது வந்து வஞ்சர மீன் கிடையாது, சவரவாயன். இந்த மீனோட பேரு சவரவாயன். பிடிச்ச மீன்களை எல்லாத்தையுமே உள்ள ஐஸ் பெட்டிக்குள்ள இருக்கும்போது வந்து நல்லா கழுவி வட்டலை போட்டு தான் இருக்கும். இப்போ குட்டி பண்ணி கூட மீனுக்குமே குடல் எடுக்க போகிறோம்.
இந்த பன்னிக்கோலா மீன் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு. வேற லெவலில் இருக்குங்க. இது பூராமே பார்த்தீங்க அப்படின்னா கேரளா சைடு தான் அதிகமாக போகும். நம்ம ஊர் சைடு கூட யாரும் அந்த அளவுக்கு போக மாட்டேங்கி. கேரளா சைடு நல்லா அந்த கல்யாண மண்டபம், அந்த காது குத்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுகளுக்கு இந்த மீன்களை தான் வாங்கி சமைக்காங்களாம். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
மதிப்பே வேற.
உங்களுக்கு கேரளா நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதோட வேல்யூ, இந்த மீனோட வேல்யூ வந்து அவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்கங்க.
Operation success.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குட்டி பன்னிலையும் குடலை வந்து எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வலையில ஏதோ ஒரு மீன் பெரிய மீனாக வந்துருச்சு போல, அதனால வலையை தட்டிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பங்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு மீனை தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்காப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்துல குடல் எடுக்க ஆரம்பிச்சிருவாருங்க இந்த மீனுக்கு
இதான் ஆபரேஷன் தியேட்டர்.
ஆப்ரேஷன்.
தண்ணி உள்ள இறங்குது. இல்ல
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது நம்மளுக்கு ஒரு பன்னிக்குட்டி ஒன்று வந்திருக்கு.
அது வலை வந்துச்சுன்னா இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதானப்பா. கொடுத்த பிறகு முடக்க வேண்டியதானே. யாருங்க அடிக்க வைக்கிறாங்க.
இதெல்லாம் ஆந்தா வந்துச்சு.
இரு இரு
இதெல்லாம் பாரு.
இப்போ வந்து மூணாவது பன்னிக்கு குடல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்த பன்னி இந்த ஒன்று கிடக்கு பாருங்க, நாலாவது பன்னி, அதுக்கும் குடல் எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்த பன்னி கோலாக்கு தான் குடல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க எடுத்தாச்சா குடலை? ஆமாம் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து வலை வந்து இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. இந்த அஞ்சாவது கட்டா வந்து முடியிருக்கு. நம்மளுக்கு வலையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக ஒன்று மாட்டிக்கிருச்சு. இப்போ அதை வந்து கடைக்காரனை கழிச்சிட்டாங்க. இப்போ கடலை தூக்கி போட போறாப்புல. போடுங்க பாருங்க, பறந்துக்கிட்டே போகுது பாருங்க. போட்ட ஸ்பாட்ல உள்ள ஓடிட்டாங்க தண்ணிக்குள்ள சர சரன்னு. காலை உணவுக்காக நம்ம சோறு குக்கரில் வச்சிருந்தோம். 2 விசில் அடிச்சிருச்சு. இப்போ மூணாவது விசில் அடிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி போட்டாச்சுங்க. மூணாவது விசில்ல அவ்வளோதான்.
கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருக்கையிலையும் குடல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். குடல் பற்றி எடுத்தாச்சு. திருக்கையில் எதுக்கு நம்ம குடல் எடுக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ் பாக்ஸுக்குள்ளே வைக்கும் போது வந்து அது வந்து கேஸ் கணக்காக இதாகும். அதனால வந்து உள்ளே மூச்சு விட முடியாது. இப்போ அதனால தான் அந்த குடலை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம அந்த பன்னிக்கு வந்து குடல் எடுத்தோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடல் எடுக்கலை அப்படின்னா கெட்டு போயிடும். இது அப்படி கிடையாது, இது வந்து கேஸுங்க. அதனால வந்து குடல் எடுத்து எப்படியும் கடலுக்குள்ளே போட்டுருவோம். அவ்வளோதான், கடலுக்குள்ளே போட்டாச்சு. ஈரல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரேடார் கம்பு நம்மளுக்கு வந்துருச்சுங்க. கடைசி கொடி கம்பு இதுதான். இப்போ தூக்க போறாங்க ரேடார் கம்பை, இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இது ரேடர் கம்பு இல்ல, இது சரியான இது மரம், மாமரம்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வேலை வந்துருச்சு, முடிஞ்சதுங்க இதோட.
அடே இதை தூக்குங்கடா, அப்புறம் பார்க்கலாம். ஆண்டவரே.
ஆளு நிறைய வேண்டாமா? ஓசுன்னு வேகமா வந்துட்டு
அங்க டேட்ல முடிஞ்சு நான் அங்கிட்டு வச்சிருக்கேன் பண்ணி வந்தானே. தண்ணி ஓட ஓடி இருக்கும், ஓடி இருக்கும், வேகம் ஓடி அதுக்கு தான் முள்ளூர் அதுதான்.
அந்த பக்கம் ஓட மாட்டேங்குது. கயிறு பிடிக்கும்.
நான் மண்டு கை தடி அந்த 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 கம்பி
பிடிக்க இல்லையா?
அதை
இந்தாயா.
ஆமா ஆமா ஆமா. விட்டுறவா? அப்படியே ஆத்தா ஊத்துனீங்கன்னா சாப்பாடு இருக்கும். பாத்து.
கழுவியாச்சு நல்லா.
ஆ நல்லா அது ஃபர்ஸ்டே கழுவிட்டுங்க.
பார்த்து அந்த உருவி பீரக்கூடாது பார்த்துக்கோங்க. அதுக்கு அது ஒரு கேர போச்சு இல்லைண்ணே.
நான் டைட் ஆ வருது, ஆர்த்தா வச்சு இது வருது, கப்பி வச்சு வருது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து வலை வைக்கிறதுக்காண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ பிடிச்ச மீன்களை எல்லாத்தையுமே வந்து ஐஸ் பாக்ஸுக்குள்ளே வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.